Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். You tube வரலாற்றிலேயே இது வரைக்கும் யாரும் செய்யாத முள்ளங்கியை வச்சு நம்ம இன்றைக்கி பன்னீர் மசாலா செய்ய போகிறோம். அதாவது பன்னீர் தேவையில்லை, முள்ளங்கியிலே நம்ம பன்னீர் செஞ்சு ஒரு மசாலா தயார் பண்ண போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ நான் நாலு முள்ளங்கி எடுத்திருக்கேன். அதை நல்லா நம்ம காம்பெல்லாம் சீச்சிட்டு தோலை எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி காம்பை எடுத்துகிட்டு தோலை நாலு முள்ளங்கியும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இதை கழுவியும் வச்சுட்டேன். அதை காய் சீவுறதில் வச்சு நம்ம சீச்சு எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கத்தே போகிறோம், அதனால பெரிய சீவுறதில் வச்சு நம்ம சீச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், தேங்காய் பூ மாதிரி இருக்குது. இதை நம்ம ஒரு மிக்சர் சாரில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ அதுக்கு நம்ம தேவையான காரத்துக்கு சும்மா ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு நாலு முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. தயிர் ஒரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. அதில் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்குருவோம். இதுக்கு தேவையான பன்னீருக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க முள்ளங்கி, கார்ன்ஃப்ளவர், உப்பு, தயிர் இந்த கலவையை நம்ம சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா அதை ஒரு தட்டு தட்டி விட்டுக்குருவோம். பிளேட்டை பபுள்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போ மேலால் ஒரு ஸ்பூன் வச்சு சமப்படுத்திக்கிடுவோம். அது அப்படி ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளியை கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அதில் என்ன புழு பூச்சி இருந்தால் பார்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு மூணு வரமிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி, நல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு தக்காளி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வர வத்தல் அதையும் சேர்த்துக்கிடுவோம். ஒரு துண்டு இஞ்சி, வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பெரிய வெங்காயத்தையும் அதோடு போட்டுக்கலாம்.
போட்டுட்டு தட்டு மே அந்த கடாய் மேலே ஒரு தட்டில் நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா முள்ளங்கி, அதை எடுத்து மேலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருவோம். நல்லா வெந்துடும். நமக்கு பன்னீர் ரெடியாச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், தனியாக எடுத்தாச்சு. இப்போ இந்த தக்காளி வெந்திருக்கு இல்லையா, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாயை ஒரு பிளேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம். எடுத்து வச்சுட்டு அந்த வெந்த தண்ணியை நம்ம பத்திரமா வச்சுக்கிருவோம். திருப்பி இதோட அரை அரைக்கும்போது ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த தக்காளி தோலெல்லாம் எடுத்துடலாம், தேவையில்லை. இதை ஒரு மிக்சி சாரில் போட்டு நம்ம வேக வச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பன்னீர் முள்ளங்கி பன்னீர் நல்லா ஆறி இருக்கும். அதை ஒரு பிளேட் போட்டு திருப்பி விட்டு ஒரு தட்டு தட்டுனா நல்லா வந்துடும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பன்னீரை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. முள்ளங்கி வாசம் நல்லா இருக்கும். அந்த முள்ளங்கியில் ஒரு வாசம் இருக்கும் இல்லையா, நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா வீடே கம கம கமன்னு இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கட் பண்ணியாச்சு. பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்குங்க ரொம்ப. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, சாஃப்டாக இருக்குது பாருங்களேன், ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. பாருங்கள், இன்னொன்னையும் எடுத்து காட்டுறேன். பன்னீர் கூட தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் முள்ளங்கி சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சோம்பு எல்லாம் பிரிஞ்சி எல்லாம் போட்டுக்கிடுவோம். கல்பாசியும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்கதையும் அதோடு சேர்த்துட்டு மிக்சி கழுவி தண்ணியும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இன்னுமே அந்த பச்சை வடை போகணும் இல்லையா, இது நல்லா வேகணும். ஏற்கனவே நம்ம தண்ணியில் வேக வச்சது தான். இப்போ மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் நான். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான உப்பு. இந்த மிளகா வத்தல் இது கொதிக்கிறதுக்காக கொஞ்சம் கூட கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கிளறி கொடுப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் தேங்க மூடி போட்டு வச்சுருவோம். இடையில நம்ம கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு. நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும்.
ஏன்னா நம்ம பன்னீர் போட்டு ஒரு பெரட்டல் பெரட்டுறது தான் அது வந்து பன்னீர் வந்து நல்லா கோட்டாகணும். அதனால இன்னும் கூட கொஞ்சம் வத்தட்டும் பாருங்கள். நல்லா பெரட்டலுக்கு மாதிரி நமக்கு இந்த கிரேவி வரணும். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீரை ஒன்றொன்னா எடுத்து இதோட போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன கணக்கில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இதை நல்லா அப்படியே பிரட்டி விட்டுருவோம். நல்லா இப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த பன்னீரில் வந்து இந்த மசாலாலாம் கோட்டாயிரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா முள்ளங்கி பிடிக்காதவங்களும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது யாருமே முள்ளங்கியில் செஞ்ச பன்னீர்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்வைக்கும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட பன்னீர் மசாலா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.